அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் உலுஹிய்யா வாஜிபத்துன் அலா குல்லி முஸ்லிமின் ஹுர்ரின் ஆகிரின் மூசிரின் முகீமின் ஃபலா தஜிபு அலல் அப்தி வல் ஃபகீர் வல் முசாஃபிர். ஃபிக்ஹ் பாடத்தொடரிலே இன்றைக்கு துல்ஹஜ் பெருநாளிலே நாம் நிறைவேற்றப் போகிற உதுஹிய்யா குர்பானி பிராணிகள் சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்கள் இடம்பெறுகின்றன. பெருநாள் அன்றைக்கு யாருக்கு ஜக்காத் கொடுக்க வசதி இருக்கிறதோ அவருக்கெல்லாம் உதுஹிய்யா கொடுப்பது வாஜிபாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது குர்பானி கொடுப்பது. ஜக்காத் கொடுக்க சக்தி பெற்றவர்கள், வசதி பெற்றவர்கள் முக்கியமாக அன்றைக்கு கொடுக்க வேண்டும். வசதி பெறாதவர்கள் அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது, வசதியை பொறுத்தது. ஆடாக இருந்தால் ஓர் ஆடு கொடுக்க வேண்டும், ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆட்டிலேயே செம்மறி ஆடு நல்ல கொழுத்த ஆடாக இருக்கிறது, 6 மாதத்திலேயே நன்கு அது வளர்ந்திருக்கிறது, வாலிப்பை பெற்றிருக்கிறது என்றால் பிரச்சனை இல்லை, ஓராண்டு பூர்த்தியாயிருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. மாடு ஒட்டகையாக இருக்குமானால் 7 பேருக்கு மிகாமல் 7 பேர் சேர்ந்து கூட்டு சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். 7 பேராக இருக்கணும் என்கிற அவசியம் இல்லை. 7 பேரை விட குறைவானவர்களும் கூட ஒரு மாடு குர்பானி கொடுக்கலாம். ஒரு குடும்பத்தின் சார்பிலும் கூட ஒரு மாடு குர்பானி கொடுக்கலாம். ஒட்டகையும் தரலாம். எங்கே ஒட்டகை தர வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே தந்து கொண்டிருப்பார்கள். குர்பானி கொடுக்கிற நேரம் இருக்கிறதே, பெருநாள் அன்று பெருநாள் தொழுகை நிறைவு செய்ததற்கு பின்னால் தான் குர்பானி கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னால் குர்பானி கொடுத்து விட்டார், ஃபஜ்ரு தொழுத கையோடு பெருநாள் தொழுகை நிறைவேற்றும் முன்பு குர்பானி கொடுத்து விட்டால் திரும்பவும் குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். காரணம், தொழுகைக்கு பின்னால் தான் கொடுக்க வேண்டும். நம்முடைய மதுஹபு சட்ட பிரகாரம் அப்படித்தான் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று குர்பானி கொடுப்பதற்கு ஒரு நாள் மட்டுமல்ல, 3 நாட்கள் வாய்ப்பு இருக்கிறது அல்லாஹுடைய கிருபையினாலே. பெருநாள் அன்று, மறுநாள் அன்று, மறுநாள் அன்று, மூன்றாம் நாள் சூரியன் மறைவதற்கு முன்பு கொடுத்து விட வேண்டும், அவ்வளவுதான்.
ஆனால் முதல் நாள் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து சிறப்பானது மறுநாள், அடுத்துதான் நாம் மூன்றாம் நாள் கொடுக்கிறோம். இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்திலே குர்பானி கொடுக்கலாமா என்கின்ற கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். அப்படி கொடுத்தால் அந்த குர்பானி நிறைவேறிவிடும். ஆனால் இரவு நேரத்திலே நாம் குர்பானி கொடுக்கிற போது, பிராணிகளை அறுத்து பலியிடுகிற பொழுது, சில சமயங்களிலே அறுக்க வேண்டிய அறுபட வேண்டிய அந்த நரம்புகள் அறுபடாமல் போய்விடலாம். உணவு குழாய், மூச்சு குழாய் போன்ற அந்த நரம்புகள். எனவே இரவு நேரத்திலே கொடுக்கிற போது முறையாக கொடுத்து விட்டால் தப்பித்துக் கொள்வோம். அரைகுறையாக கொடுத்து விட்டால் அதிலே கராகத்து வந்துவிடும், மக்ரூஹ் வந்துவிடும். பலரும் குர்பானி பிராணிகளை பற்றிய கேள்வியை எழுப்பியவாறு இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பிராணிகளை கொடுக்கலாம், எப்படிப்பட்ட பிராணிகளை கொடுக்கக்கூடாது என்று. ஆம், கண் தெரியாத பார்வையில்லாத பிராணியை நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. அதே போன்று ஊனமுற்ற, எந்த அளவுக்கு ஊனமுற்றிருக்கிறது என்றால் எந்த இடத்திலே நாம் குர்பானி கொடுக்கிறோமோ அந்த இடத்திலே சுயமாக சென்று அடைய முடியாது அளவுக்கு ஊனமுற்றிருக்குமானால் அப்படிப்பட்ட பிராணியையும் நாம் குர்பானி கொடுக்கலாகாது. மிக மெலிந்து போயிருக்கிறது, பலகீனமாக இருக்கிறது, கொடுக்கக்கூடாது. அதே போன்று காது வெட்டப்பட்டிருக்கிறது, வால் வெட்டப்பட்டிருக்கிறது, அல்லது காதினுடைய பெரும்பகுதி அல்லது வாளுடைய பெரும்பகுதி வெட்டப்பட்டிருக்குமானால் குர்பானி கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் பெரும்பகுதி இருக்குமானால் குர்பானி கொடுக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அதே போன்றுதான் வேறு சில பிராணிகளை கொடுக்கக்கூடாது. கொம்பு இல்லாத பிராணியை நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. லேசாக முறிந்திருந்தால் பரவாயில்லை. அதற்கு ஜம்மா என்பார்கள். சவுலா என்று ஒன்று இருக்கிறது, அது மஜ்னூனா. மனிதனுக்கு எப்படி ஜுனூன் ஏற்படுகிறதோ அதே போன்று பிராணிகளுக்கும் கூட ஜுனூன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது தாறுமாறாக நடந்து கொண்டிருக்குமானால் அது போன்ற அந்த பிராணிகளையும் குர்பானி கொடுக்கக்கூடாது. சொறி பிடித்த பிராணிகளையும் ஜர்பா என்பார்கள். சொறி பிடித்த பிராணிக்கு குர்பானி கொடுக்கக்கூடாது. லேசாக காயம்பட்டிருக்குமானால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஹசி என்று சொல்லக்கூடிய காயடிக்கப்பட்ட அந்த பிராணி இருக்கிறத, அதை நாம் தாராளமாக குர்பானி கொடுக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போது நாம் சொன்ன அந்த பிராணிகள் இருக்கிறதே, சற்று தாறுமாறாக நடக்கக்கூடியது, லேசாக சொறி பிடித்தது, இது போன்ற ஒன்று வேறு எதுவும் கிடைக்காவிட்டால் குர்பானி கொடுத்தால் குர்பானி ஜாயிஸ் ஆகிவிடும். அதையும் இங்கே நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்.
அது அல்லாமல் குறிப்பாக வருடம் பூர்த்தியாக ஆயிருக்க வேண்டும். ஆடுகளாக இருந்தால் நாம் அறிவித்து விட்டோம், ஓராண்டு பூர்த்தியாக இருக்க வேண்டும். செம்மறியாடாக இருக்குமானால் நன்கு வளர்ந்திருந்தாலே, நல்ல செழிப்போடு இருந்தாலே, சதை பிடிப்போடு இருந்தாலே 6 மாத குட்டி கொடுக்கலாம். மாடாக இருக்குமானால் ஈராண்டுகள் நிச்சயமாக பூர்த்தியாயிருக்க வேண்டும். ஒட்டகைக்கு 5 ஆண்டுகள், அது வேறு விஷயம். அடுத்து குர்பானி இறைச்சியை 3 பங்குகளாக நாம் பிரித்து நமக்கு ஒரு பங்கு வைத்துக் கொள்கிறோம், இன்னொரு பங்கை உற்றார் உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும், மற்றும் ஒரு பங்கை ஏழை எளியோருக்கு கொடுக்க வேண்டும், சதக்கா கொடுக்க வேண்டும். உற்றார் உறவினர்கள் எனும்போது ஏழைகளுக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பதல்ல, அக்னியா புகரா எல்லோருக்குமே கொடுக்கலாம். ஆனால் அதிகமான இறைச்சியை நாம் வைத்து கொள்ளக்கூடாது. முஸ்தஹப் 3இல் 1 பங்களவுக்கு வைத்துக்கொண்டு அதற்கு மேலுள்ள அந்த இறைச்சி எல்லாம் நாம் சதக்கா கொடுத்துவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போன்றுதான் அந்த குர்பானுடைய தோள்கள் இருக்கிறதை நமக்கு நாமே பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை வைத்து நாம் ஒரு சல்லடை தயாரித்துக் கொள்வது, அரபு நாடுகளில் தோல் பை கிருபா என்பார்கள், தயாரித்துக் கொள்வார்கள், செய்து கொள்ளலாம். சதக்காவும் கொடுத்து விடலாம். சதக்கா கொடுப்பது மிகவும் நன்மையான ஒரு விஷயம். குர்பானை கொடுக்கிற போது நாம் சொந்தமாக கொடுப்பது சிறப்பு வாய்ந்தது. அறுக்க தெரிந்தவர்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நாம் எடுத்து சொல்வோம். அல்லாஹு மின்க வ இலைக்க என்றெல்லாம் சொல்வார். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன் என்றெல்லாம் சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தான் நாம் அறுக்க வேண்டும். அப்படி அறுக்க தெரிந்தவர்கள் தாமே அறுப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தாம் அறுக்க முடியாவிட்டால் அறுக்கக்கூடிய கசாபுகளை நாம் ஏற்பாடு செய்து அறுத்தோம் என்றால் உடன் இருக்க வேண்டும், அந்த மஜ்லிஸில் இருக்க வேண்டும். எல்லோருமாக சேர்ந்து தக்பீர் சொல்லியவாறு குர்பானி கொடுப்பது இருக்கிறதே, அது அதிக நன்மையுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே சொந்தமாக அறுப்பது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது அல்லாத மற்ற மற்ற சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. பிராணிகளுக்கு முன்னாலே வைத்து கொண்டு கத்தியை தீட்டக்கூடாது. அதே போன்று 2 ஆடுகள் நாம் அறுத்தோம் என்றால் ஒரு ஆடு பார்க்க இன்னொரு ஆட்டை நாம் அறுக்கக்கூடாது போன்ற அந்த ஒழுங்குமுறைகள் இருக்கின்றன. அது அடுத்த ஒரு விஷயம், கடைசியாக உள்ள ஒரு விஷயம். 2 பேர் சேர்ந்து ஆடுகள் வாங்குகிறார்கள். அறுக்கின்ற போது ஆடுகள் மாறிவிட்டால் அதனால் குற்றம் ஒன்றும் கிடையாது. இந்த கேள்வி அடிக்கடி வரக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே அதற்காக எந்த ஒரு பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. நிய்யத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். சரி, நமக்காக வேண்டி நாம் குர்பானி கொடுக்கிறோம்.
அதே போன்று அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பலரும் அலைபேசி மூலமாக நம்மிடத்திலே கேட்கிறார்கள், இறந்து போனவர்களுக்காக நாம் உதுகியா கொடுக்கலாமா, அதன் மூலமாக நன்மை கிடைக்குமா என்று கேட்கிறார்கள். தாராளமாக கொடுக்கலாம், இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பின்னாலே எம் பெருமானாருக்கும் சேர்த்தே அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். மட்டுமன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 63 பிராணிகள் அவர்கள் குர்பானி கொடுத்த போது தங்களுக்காக வேண்டி மட்டுமன்று தங்களுடைய உம்மத்துமார்களுக்காக வேண்டியும் சேர்த்து தந்தார்கள் என்றெல்லாம் பல்வேறுபட்ட ஹதீஸ் ஆதாரங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக அன்பான பெருமக்களே, கடந்த வெள்ளிக்கிழமை நாம் எடுத்துரைத்தது போன்று அரஃபா நாள் நோன்பு வைப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம், அதிகமான நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம், அதிக நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். ரமலானிலே நோன்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவோமோ அந்த அளவுக்கு தராவிட்டாலும் கூட நாம் இதற்கும் ஓரளவுக்கு நாம் முக்கியத்துவம் தந்தோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய பிழைகளை பொறுக்க போதுமானவன். அந்த ஹதீஸை நாம் அன்றைக்கே எடுத்துரைத்தோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சியாமு அரஃபத்த அஹ்தசிபு அல்லாஹ் ஐயோ கஃபிர சனத்தல்லத்தி கபுலா சனத்தல்லத்தி பாதா. அரஃபா நாள் அன்றைக்கு நாம் நோன்பு நோற்றோம் என்றால் நான் நிச்சயமாக நம்புகிறேன், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள், முந்திய ஆண்டு பிந்திய ஆண்டு ஈராண்டு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் நமக்கு என்ன கவலை இருக்கிறது? நம்முடைய ஹலாலான தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் அரஃபா நாள் நோன்பு, அதிலும் குறிப்பாக நேற்று கூட ஒரு அன்பு சகோதரர் தினமும் நம்முடைய பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு சற்று தூரத்திலிருந்து மிகவும் சிரமத்தோடு வரக்கூடியவர் கேட்டார், இந்த வருஷம் வியாழன் வெள்ளி 2 நாட்கள் சேர்ந்து வருகிற காரணத்தினாலே 2 நாட்களும் நோன்பு நோற்கலாமா என்று கேட்டார். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம், அது அல்லாஹுடைய அருள். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நாளைக்கு இரவு இன்ஷா அல்லாஹ் நாம் சகர் செய்து வெள்ளி பகல் நோன்பு நோற்றுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று இன்று புதன்கிழமை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவே சகர் தொடங்கி 2 நாட்கள் நோன்பு நோற்க. காரணம், அப்படி ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், வரவா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரதுல் அஅமாலு யௌமல் இஸ்னைன் வல் ஹமீஸ் ஃபஉஹிப்பு அன் யூரத அமலி வ அன சாயிம். வியாழன் அன்றும் திங்களன் அன்றும் என்னுடைய உம்மத்துமார்கள் செய்கின்ற அமல்கள் அல்லாஹுடைய சமூகத்திலே எடுத்துரை கொண்டு செல்லப்படுகிறது. என்னுடைய அமலும் கொண்டு செல்லப்பட வேண்டும் அல்லாஹ்விடத்திலே, நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலையிலே என்று சொன்னார்.
வியாழக்கிழமை நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலைமையிலே வியாழன் நான் செய்கின்ற எல்லா அமல்களும் அல்லாஹ்வுடைய சமூகம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் நான் விரும்புகிறேன் என்று அப்படி ஒரு ஹதீஸ் வந்திருக்கிற காரணத்தினாலே அரபு நாடுகளிலே பார்க்கலாம், ஹரம் ஷரீஃபுகளிலே பார்க்கலாம், வியாழனும் திங்களும் முக்கியமாக நோன்பு நோக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் பார்த்து அவர்கள் இஃப்தார் செய்வதை நாம் பார்க்கலாம். எனவே இந்த ஒரு வாய்ப்பையும் நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை இந்த நோன்புடைய அவசியத்தை முக்கியத்துவத்தை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இவ்வாண்டு நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தின் சார்பிலே நம்முடைய பள்ளியிலேயே ஜாமியா மஸ்ஜிதிலே வைத்து நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான முறையிலே நோன்பு திறக்க ரம்ஜான் மாசத்திலே நம்முடைய பள்ளி வளாகத்திலே வைத்து நாம் இஃப்தார் செய்வோமே, அதுபோன்று ஆண்களுக்கு இங்கும் பெண்களுக்கு நிஸ்வான் மதரசாவிலையும் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே காரணம், அரஃபா நாளுடைய அந்த நோன்புடைய முக்கியத்துவத்தை புரிந்து நம் மக்கள் யாவரும் அந்த நோன்பிலே ஈடுபட்டு அதன் மூலமாக ஈருலக நன்மைகளை, பிரதிபலன்கள், நற்கூலிகளை, மகத்தான சன்மானங்களை பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கிலே நாம் எல்லோரும் இந்த நாட்களை நாம் சிறப்பிப்போம். அதன் மூலமாக ஏக இறைவனுடைய அன்பையும் பாசத்தையும் கண்ணியத்தையும் பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல அமல்களையும் கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.